அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2023 முதல் இவை நடந்தே தீரும். 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, எந்தெந்த மாறுதல்களானது நிகழ உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த குரு பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். கேது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சனி ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. மீண்டும் மகர ராசியில் அமர்கிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். ஜென்ம ராசியில் சுக்கிரன் புதன் இருந்தாலும் வக்ரகதியில் திரும்புவது எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களில் வலிமையான தோஷமற்ற முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் மேச ராசியில் சஞ்சரிப்பது அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அவருடைய சுப பார்வை சிம்ம ராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசிக்கு கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படி அவருடைய சுப பார்வை இந்த ராசிகளுக்கு கிடைப்பதால் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ராகு அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களும் சிரமங்களும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. கேது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் கன்னி ராசிக்கு சில மாதங்களில் பயிற்சி அடைய போகிறாருங்க. எனவே துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் அவரது ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிக்கு அதிசார சனி பெயர்ச்சியாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மீண்டும் அவர் வந்து மகர ராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் மகர ராசியும் கும்பராசியும் அவரது ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு இடங்களிலும் அவர் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பெருமளவிற்கும் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து விதமான விஷயங்களிலும் குறைய இருக்குங்க. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியிலும் அதிசார சனி பெயர்ச்சி நிகழ்வதால் நல்ல ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். 23/8/2023 முதல் மகர ராசியில் அமர்ந்து பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க சனி பகவான். மீண்டும் கும்பராசியில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அமரப்போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. 1/8/2023 தேதி அன்று கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஆகஸ்ட் மாதத்தின் பிற்பகுதியில் அவருடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் முழு ஆட்சி பலத்திற்கு வருவது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. தொழில், உத்தியோகம் என எதிர்பாராத பல சலுகைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளுமே 16ஆம் தேதிக்கு பிறகு மிகுந்த வலுவுடன் இந்த இடங்களில் சஞ்சரிக்க போகின்றன. சுக்கிரனும் வக்ரகதியில் திரும்ப போகிறார், புதனும் வக்ரகதியில் திரும்புகிறார். திரும்பினாலும் இரண்டு கிரக நிலைகளும் சிம்மராசியில் தான் சஞ்சரிக்கின்றன. சூரியனும் சிம்மராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரக நிலைகளும் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒன்றாக இணைவது நல்ல பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலக வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் கன்னிராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. கன்னிராசிக்கு செல்வது செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல தடைகள் விலகி நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தொய்வு இல்லாமல் லாபம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2.5 தினங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அந்த தினங்களில் மட்டும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றை தவிர்த்திடுங்க. மற்ற அனைத்துமே பெரும்பாலும் சாதகமாக அமைகிறது என்பதை தான் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறதுங்க. இப்படி 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பானது உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக விரைவாக மலமளவென செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதீதமாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு விதமான காரிய தடைகள், உடல் நலத்தில் இருந்த குறைபாடுகள், அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்துமே குறைய போகுதுங்க. அன்றாட பணிகளை திட்டமிட்டு மிக சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறுவதற்கான முதன்மையான யோக பலன்கள் முழு ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பின் காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அனைத்து விதமான தடைகளும் விலகி பெருமை கிடைக்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலை அமைய போகுதுங்க. உறவினர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு இணக்கமான ஒற்றுமையான சூழ்நிலை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய தருணமாகவும் அமைகிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமர்வது, மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பது என அனைத்துமே சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு அனுகூலமான கிரக மாறுதலாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் நன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோக சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக சென்ற சில மாதங்களுக்கு ஏற்பட்ட நன்மை தீமை கலந்த ஒரு நிலையானது தற்போது ஒரு சாதகமான ஒரு நிலையான அமைப்பை பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தொழில்துறை வியாபாரத்துறையில் கிடைக்கிறதுங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் பழைய கடன்கள் அடைத்து புதிதாக நிதி சார்ந்த நெருக்கடிகள் இல்லாமல் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் புதிய முதலீடுகளை செய்வதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது என்பதை சனி உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஜென்ம ராசியில் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீற்றிருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் கிடைக்கிறதுங்க. புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அனைத்து விதமான பணிகளையும் தைரியத்துடன் துணிந்து முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வளர்ச்சி மக்களிடமும் சரி கட்சியிலும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த சூழ்நிலையில பின்னடைவு இல்லைங்க. கல்வியில் நல்ல ஒரு வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜென்ம ராசியில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வீற்றிருக்கிறார். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் அனைத்து விதமான பணிகளும் சற்று கடுமையாக இருக்கும். கடுமையாக இருந்தாலும் அதற்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. எனவே பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டாம். அனைத்து விதமான பணிகளையும் துணிந்து செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்கள் நடைபெறப் போகின்றன. இவை அனைத்துமே பெண்மணிகளுக்கு உற்சாகம் தருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிட்ட இலக்கை அடையக்கூடிய சிறந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குதுங்க. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.